ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யமுனாவை அடித்த கையோட நிவின் கோச்சிட்டு போயிடுறாங்க. வீட்டில் எல்லாரும் சண்டை போடுறாங்க. எப்படி இந்த மாதிரிலாம் பண்ண போச்சு, நம்ம வீட்டில் இந்த பையன் அடிக்கிறான், என்ன தான் தப்பு பண்ணாலும் அடிக்கலாமா அப்படின்னு சாந்தி சொல்ல, கோதாவரி கரெக்டாக கணிச்சு வச்சிருக்கு. நீ சும்மாவே வாய் பேசுவடி, நீ ஏதாவது பேசியிருப்ப, ஏன்னா காவேரி பற்றி பேசியிருப்பான்னு அவங்களுக்கு தெரியுது. ஆனால் யமுனா முறைச்சி பார்த்துட்டு திட்டிட்டு கிளம்புது. அப்புறம் குமரனை பார்த்து நீ கொண்டு போய் விட்டுட்டு வா அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு குமரன் கொண்டு போய் விடுறாரு. இறக்கி விட்ட கையோட கிளம்புறாரு. வா மாமா உள்ளுக்குள்ளே, இங்கே பாரு யமுனா, நீ கொஞ்சம் பார்த்து பேசிக்கோ, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. நான் சொன்னாலும் என்ன தான் திட்டுவீங்க, என் வாழ்க்கை பறி போயிருமோன்னு பயமாக இருக்குது. அப்போ நீ ஏதோ நினைக்கிற, உண்மையை சொல்லு என்ன அப்படின்னு குமரன் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்தீங்களா என்ன தான் திட்டுறீங்க, நீ வா மாமா அப்படின்னு உள்ளுக்க கூப்பிட நிவின் அப்படியே மட்டமல்லாக்க சோவால படுத்திருக்காரு. என்ன அடிச்சிட்டு வந்து நிம்மதியாக இருக்கீங்களா? வந்தோன்னு ஆரம்பிக்குதுங்க இந்த பிசாசு. இந்த யமுனாவை எப்பங்க திருந்தோம், என்னங்க கொடுக்கலாம் அந்த பிள்ளைக்கு, பலார் பலார் நாலு அரை இன்னும் நிவின் கொடுக்கலாமா, இல்லை பொண்ணு அரைஞ்சது தப்புன்னு சாந்தியும் காவேரி அம்மா சொன்னதும் சரியா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் இந்த பிள்ளை உள்ளுக்குள்ளே போயிருது, நீ போக்கா போமா யமுனா அப்படின்னு சொல்லிடுறாரு குமரன். அடுத்து பார்த்தா என்னப்பா ஏன்டா என்ன நிவின் அண்ணே அவர் ரொம்ப பேசுகிறானே, இருந்தால் நான் அடித்தது தப்பு தான், நான் சாரி கேட்டுக்கிறேன், காவேரி அம்மாட்டையும் மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லிக்கங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அண்ணே நான் என்ன பண்ணுறதுனே புரியலண்ணே, விடு நிவின் எல்லாம் சரியாக போயிடும் அப்படிங்கிறாங்க. அப் அப்படியே ஒரு மாதிரியாக விட்டுறாங்க. ஆனால் ரெண்டு பேரும் மனசார பேசிக்கலாம். அப்புறம் வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே காவேரியை பார்க்க சொன்னார் இல்லையா, ஸ்டாலில் போய் நின்றுட்டு அடிக்கிறாங்க. காவேரி இவங்க விஜய் சும்மா ஜாலியாக என்ஜாய் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ம் சூப்பராக இருக்குல்ல பாப்பா, அப்பாவை நீ வெளியே கொண்டு வந்துட்ட அப்படி இப்படின்னு வழக்கம் போல பேச இங்கே ஃபோன் அடிக்கிறாங்க. மாமா அடித்து பேசு, எடுத்து பேசு அப்படிங்கிறாங்க. என்ன மாமா எங்கே காவேரி இருக்க? இங்கே தான் மாமா வேலையாக இருக்கேன் அப்படின்னு மழுப்புதா அவருக்கு தெரிஞ்சிருதுங்க. குமரன் என்ன ஓரளவுக்கு ம ஓரளவுக்கு தெரிஞ்சிட்டாருன்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு அம்மாஞ்சி இல்லை. இல்லை காவேரி உன்னை நான் ஸ்டாலில் தான் பார்த்தேன், உன்னை காணுமே. ஐயோ அப்படின்ட்டு, இல்லை மாமா அது வந்து மாமா நீ வீட்டுக்கு போ மாமா, நான் காலையில் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீ சேஃப்டியாக இருக்கியா? நான் சேஃப்டியாக இருக்கேன் மாமா அப்படின்னு காவேரி சொன்னோன்னே புரிஞ்சுக்கிறாரு. அப்போது விஜய் கூட தான் இருக்கா அப்படின்ட்டு, சரிப்பா காலைல வந்துரு. ஆ சரி மாமா வேலை இருக்குன்னு அம்மா கிட்ட சொல்லிருமா சொல்லிருமாமா, நான் வேற எதுவும் சொல்லிடாத மாமா. அப்போவே புரிஞ்சுக்கிறாரு. சரிப்பா நான் சொல்லிக்கிறேன்ப்பா அப்படின்னு குமரன் சொல்ல உடனே என்ன அப்படிங்கல, ஐயோ மாமா துருவி துருவி கேள்வி கேட்குறாங்க, நான் இந்த மாதிரி சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்களா. ம் அவர் கெஸ் பண்ணியிருப்பாரு நீ என் கூட தான் இருப்பேன்னு, எனக்கு அப்படி தான் தோணுது. பாத்தியா குமரன் மாமாட்ட சொல்லியிருக்கலாம்ல, சொல்லியிருக்கலாம் தான், இருந்தாலும் ஒரு நடுக்கம் பயம் அப்படிங்கிறாங்க. சரி விடு வா வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஜாலியாக சாப்பிட போகிறாங்க. ஆசை ஆசையாக ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. இவங்களோட சந்தோஷம் இதோட தாங்க நிலைக்க போகுது. அவ்வளோதாங்க, பூராத்தையும் புசுவானமாக ஆக்கிட்டா அந்த ராகினி பசுபதி தான் சொல்லணும். ஆப்பு வச்சுக்கிட்டு இருக்காங்க இவங்க சந்தோஷத்தில் மண்ணள்ளி போடுறதுக்கு. ச்சே, வீக்கா ஃப்ரெண்ட்ஸை சந்தோஷமாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அடுத்த கட்டம் என்னன்னா பார்த்தீங்கன்னா இங்கே பசு வெண்ணிலா ராகினி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
என்னென்ன பண்ணணுமோ அவ்வளோ கரெக்டாக ஒரு ஃபோட்டோ வந்துருந்துச்சு இல்லையா, யாரை கடத்திருப்பான் அப்படின்னு பார்த்தா அது வெண்ணிலா தான். நான் கரெக்டாக கெஸ் பண்ணி தான் சொன்னேன், வெண்ணிலாவை தான் கடத்திட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி கொண்டு கடத்தலை, ஆனால் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உங்கள் பேச்சை கேட்டு என் விஜய் என்னை பாரு வெறுத்து ஒதுக்கிட்டாரு, ஃப்ரெண்டாவது இருந்திருப்போம், ஏய் நீ தானடி அழுத அப்படின்னு ராகினி சொல்ல, ஓ எனக்காக நீங்கள் பண்ணீங்களா, உங்கள் பகையை தீர்த்துக்கிறதுக்காக தான் என்ன ஊறுகாயை தொட்டுக்கிட்டீங்க அப்படின்னு இங்கே பயங்கரமாக கத்துதுங்க. அப்படியே ஹேர் ஸ்டைல்லாம் வெண்ணிலாவுக்கு மாறி போயிருக்குதுங்க. சூப்பராக வேற மாதிரி மாறி போய் பின்னிருக்கிறாங்க. மாமாங்காரன் அம்மாஞ்சி அப்படின்னு விஜய் சொல்கிறாரு காவேரிட்ட. அதே மாதிரி தாங்க அம்மாஞ்சியா நிற்கிறாரு. இங்கே பசுபதி தாங்க பயங்கரமாக துள்ளுறான். என்ன நினச்சிட்டு இருக்க, என்ன ரொம்ப இதா, அவ என்ன மாதிரி முந்தானை முடிஞ்சு வச்சுக்கிட்டா உன்னை யார் உளர சொன்னது, ஏன் உளறி கொட்ட அப்படி இப்படின்னு சொல்ல, நான் ஏன் கொட்டினேன்னா அவ வந்து பொய் சொல்லலை, உண்மைதான் சொன்னா, நீங்கள் தான் என்ன பொய் சொல்ல சொன்னீங்க, உங்கள் பேச்சை கேட்டுட்டு கோயிலில் நான் அப்பவே சொல்லியிருக்கணும் இந்த மாதிரிலாம் எங்கள் அப்பா அம்மாவை அவர் கொலை பண்ணியிருக்க மாட்டாருன்னு, நான் தப்பு பண்ணிட்டேன், ஐயோ உங்கள் பேச்சை கேட்டு இன்னைக்கு நான் நடுத்தல நிற்கிறேன் அப்படி இப்படின்னு கத்த, ஏய் என்னடி ரொம்ப பேசுகிற, மரியாதையை ஓடி போயிரு, என்ன நினச்சிட்டு இருக்க, எங்களுக்கு இப்போ சொல்கிறேன்டி, எங்களுக்கு அந்த விஜயை பழி வாங்கணும், காவேரி பழி வாங்கணும், அதுக்காக தான் பண்ணோம், உன் வாழ்க்கை காலம் நான் பண்ணலை, போ மரியாதையை இங்கேருந்து கிளம்பி போ, உங்களுக்கு ஏதோ பண்ணலாம் உதவி பண்ணலாம்னு நினச்சோம், ஆனால் நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கல, கிளம்பி போறியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சண்டை நடக்குது. பயங்கரமாக ரெண்டு பேரும் அடிதடி சண்டை வந்துடுது. அட பாவி உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவம் வர பசங்க பயங்கரமாக கத்த, அவங்க மாமியா ஐயோ விடுங்க விடுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணுறான், ஒரு சண்டையில் எல்லாம் மீறி மாடியில் நின்று தாங்க பேசிக்கிட்டு இருக்காங்க.
மாடியில்.
அப்படியே கை தவறி தள்ளி விட்டுறாங்க, கீழே விழுந்துடுறாங்க. கீழே வெண்ணிலா விழுந்தோன்னா ஐயோ என் புள்ள விழுந்துட்டாலே, என் மருமகளை கொன்னுட்டீங்களாடா, அட பாவிங்களா பாவிங்களான்னு சொல்லிட்டு பசுவை போட்டு அடிக்கிறாரு. ஏ சும்மா இருடா அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா என்னப்பா பண்ணிட்ட, சரி வா கீழே போய் பார்ப்போம் அப்படின்னு இறங்கி ஓடி வந்து பார்க்குறாங்க. அப்படியே மயக்கமாயி மண்டை ஓட்ட விட்டு பேச்சு மூச்சு இல்லாமல் கிடக்க, ஐயோ என்னடா பண்ணிட்டீங்க என் பிள்ளைய அப்படின்னு சொல்லி கத்த, டே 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 நிறுத்துடா, இங்கே பார் நான் ஒன்று உனக்கு சொல்கிறேன் கேட்டுக்கோ, இவ தன்னால் தற்கொலை பண்ணிக்கிட்டா அப்படின்னு நீ சொல்கிற, அப்புறம் ஒரு லெட்டர் எழுதி வைக்கணும், என்னன்னா இந்த மாதிரி விஜய் எனக்கு கிடைக்கல அதனால நான் தற்கொலை பண்ணிக்கிட்டேன், ஏன் சாவுக்கு விஜய் தான் காரணம் அப்படின்னு எழுதி வைக்கணும், ஓகேவா அப்படின்னு இங்கே பசுபதி சொல்ல, அது எப்படிங்க சொல்ல முடியும், பாவம் இல்லையா அப்படிங்கிறாங்க. அப்புறம் அந்த எழுத்து கண்டுபிடிக்க மாட்டாங்களா, அதெல்லாம் அவள் எழுத்து மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா பார்த்து எழுதுவோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ராகினி, அப்பா வேணும்னா விஜய் தான் கொன்னுட்டான் அப்படின்னு சொல்லிடுவோமா, ஏம்மா எப்படிம்மா நம்புறது, அவன் நேரம் எங்கே இருக்கானோ, அவன் பொண்டாட்டியோட எங்கேயோ ஜாலியாக இருப்பான், அதெல்லாம் பொண்டாட்டியாரி பொய் சொல்கிறான்னு சொல்லிடுவோம், கோர்ட்டு கேஸுன்னு வந்தால் என் புருஷன் என் கூட தான் இருந்தாருன்னு சொன்னாலும் நம்ப மாட்டாங்கப்பா, உறவுக்காரங்க சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க, அதனால அவன் தான் தள்ளி விட்டான்னு அவன் மேலே கொலப்பள்ளியை போட்டு உள்ளறதுன்னா அப்படியே காவேரி நிரந்தரமாக பிரிஞ்சிருவாள்ல, இது தற்கொலைங்கூட கொஞ்ச நாளில் வெளில வந்துடுவான், ஆ இதுவும் நல்லா இருக்கே, என்ன பண்ணலாம் என்னையா பண்ணலாம், ஐயோ என் பிள்ளைய கொன்னுட்டீங்களடா அப்படிங்கிறாங்க. இங்கே பார் ரெண்டு சாய்ஸை சொன்னால் நீ தப்பிப்ப, உனக்கு எவ்வளோ சொத்து பத்து வேணும், என்ன காசு பணம் வேணும் எல்லாத்தையும் தர்றோம், நீ உங்கள் ஊரில் செட்டில் ஆகலாம், இந்த ஒரு கேஸ் முடிகிற வரைக்கும் நீ எங்கள் வீட்டில் இரு, என்ன சொல்கிற, ஐயோ படுவாவீங்களா என் மருமக அப்படிங்கல, டே உயிர் இருக்கான்னு பார்ப்போம் வா அப்படின்னு சொல்லிட்டு உயிர் இருக்கான்னு டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. கொடுமைகள் கொடுமைகளை கொடுமையில கொண்டு வந்து சொறியிட்டாரு டைரக்டர் அப்படின்னு தாங்க சொல்லணும். பார்க்கலாம் பொறுத்திருந்து. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.